இந்திய சினிமாவை பொறுத்த வரைக்கும் முன்னணி நடிகையாக Samantha வும் இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்களோட நடிப்பில் பெரிதும் படங்கள் எதுவுமே வரல. அப்படி இருந்தாலும் கூட ரசிகர்களால் உச்ச நட்சத்திரமாக தான் அவங்க வந்து இப்போவும் பார்க்கப்படுறாங்க. இந்த நிலையில் நடிகை Samantha லைக் செஞ்சிருக்க ஒரு பதிவு ஒன்று இப்போது இணையத்தில் viral ஆகிட்டு வருது. சக்ஸஸ் வர்ஸ் அப்படின்ற இன்ஸ்டா பக்கத்தில் வீடியோ ஒன்று பகிரப்பட்டுச்சு. அந்த வீடியோ டைரி ஆஃப் ஏசிஓ அப்படின்ற யூடியூப் பக்கத்தில் பகிரப்பட்ட வீடியோவில் ஒரு பகுதியை பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த வீடியோவில் ஆண்கள் நோய்வாய்ப்பட்ட தன்னோட மனைவியை விட்டு போகிறது ஏன், உறவுகள் கைவிடுறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு சில விஷயங்கள் பேசப்படுது. இன்ஸ்டா பக்கத்தில் பகிரப்பட்ட இந்த வீடியோவில் அறுநூற்றி இருபத்தி நான்கு சதவீதத்திற்கும் அதிகமான ஆண்கள் தங்களோட நோய்வாய்ப்பட்ட மனைவியை விட்டு பிரிந்து போகிறாங்க. ஆனால் பெண்கள் பெரும்பாலும் தங்களோட நோய்வாய்ப்பட்ட கணவனை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புள்ளி விவரத்தை குறித்து விவாதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோ இன்ஸ்டா பக்கத்தில் அறுபதாயிரம் லைக்குகளை பெற்று viral ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நடிகை Samantha வும் லைக் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மற்றபடி வேறு எந்த கருத்தையுமே அவங்க வந்து தெரிவிக்கலை. ஆனால் இப்போ நெட்டிசன்கள் என்னத்தை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, சில காலங்களுக்கு முன்னாடி Samantha வுக்கு divorce ஆகி இருந்துச்சுங்க. அதே நேரம் Samantha தன்னோட ஹெல்த் கண்டிஷனில் ரொம்பவே டவுனாகவும் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ இவங்க இதுக்கு லைக் பண்ணுறதையும் பார்க்குறப்போ மேபி இதுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் ஆகி பிரிஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் வந்து தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க.